அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 9இல் புதன் சூரியனோடு இணைந்து அற்புதமான யோகத்தில் இருக்கிறாங்க. அது அவர் ஆட்சி வீடு மிதுனம். குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசிநாதனும் உங்களுடைய ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் 7ஆம் இடத்தில் இருந்து சில இடைஞ்சல்களை கொடுத்தாலும் சொந்த ராசியை பார்ப்பது நல்ல ஒரு பலன்களை அதிகரிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 11இல் செவ்வாய் கேது சாதகமான அமைப்புங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சிலருக்கு நல்ல வசதியான வீடு மாற்றம் நிகழும் சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தெய்வ தரிசனம், கோவில் பயணங்கள் நடைபெற வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் கூட வரனை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு நிச்சயம் செய்வது மிக மிக நல்லதுங்க. 5ஆம் இடத்தில் சனி ராகு இருப்பதால் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இழுத்தடிக்குங்க. வழக்குகள்ல எளிதில் தீராது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மனதில் எப்பொழுதும் மனதில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல குடும்பத்தாருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவதும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.